திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். திங்கட்கிழமை காலையில 4 மணிக்கு சந்தை தொடங்கி 10 மணி வரைக்கும் சந்தை நடக்கு. எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத உள்ள போய் பார்ப்போம் வாங்க. எந்த ஊரு, எந்த மாவட்டம், உங்க பேரு?
என் பேர் தங்கவேல், திருநெல்வேலி மாவட்டம்.
நல்ல மாடா பிடிச்சிருக்கீங்களா? இது என்ன ரகத்துல வரும்?
ஆமாம், 40.
கிர்ரு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சு வாங்குனீங்க?
ஏன் 55 சொன்னாங்க, ஒரு 50 ரூபா சொன்னாங்க, இப்போ 45 வாங்கியிருக்கு.
சரி. 45.
5 5. ஆமாம்,
பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? பால்
பால் 8 7 15 லிட்டர் கறக்குமா?
15 லிட்டர் கறக்கும்.
ஆமாம், 3000.
ஈத்து ஈத்து எத்தனாவது? இது 35,000. கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி, மாடு 15 லிட்டர் பால் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 35,000. நல்ல கலரு, மடி அமைப்பு எல்லாம் அட்டகாசமா இருக்கு, சூப்பரா இருக்கு. 35,000. திருநெல்வேலி மாவட்டம் மேலே இழந்த குளம்.
மேலே இழந்த குளம்.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்கண்ணே, நீங்க வாங்கின மாட்டை பத்தி.
இந்த மாடு வந்து இதே கலரு எங்கள் ஊரில் வியாபாரத்தை பார்த்தோம்.
சரி.
அது ரேட்டு அதிகமாக சொன்னாங்க. சந்தைக்கு வந்து சந்தையில் வந்து 35 ரூபா சொன்னாங்க.
ம் ம்
29,500 ரேட்டு. தரவாரி சேர்த்து 30,000 ஆயிருக்கு.
30,000.
ஆமாம், இந்த வண்டியோட 1,500 ரூபா.
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க சந்தையில?
ஆமாம், சந்தையில் நம்ம கலரு 2000 3000 கணக்கு பண்ணி வந்தோம்.
விலை, கலரு, மாடு, பால். சரி. ஆ
அது மாடு 3000 மாடு அமைஞ்சிக்கிட்டு அந்த கலர் இதே கலர் தான் அங்கே பார்த்தோம்.
ஆ ஆ
அதே கலர் அமைஞ்சு. ஆமாம், கருவண்டி பட்ட வண்டி
ஆ. ஈத்து எத்தனாவது ஈத்துனா இருக்கும்?
3000.
மூணாவது ஈத்து.
ஆமாம், மாடுன்னு எடுத்து நான் சின்ன பிள்ளை, நான் பழைய படிப்பு மாடு தான் மேய்ச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து 5ஆம் கிளாஸ் படிச்சது வந்து நம்ம ஆடு மாடை பற்றி தெரியுமில்ல.
எல்லாம் பார்த்து வாங்க. உள்ள அதுலயே இருந்துட்டிய. ம்
ஆமாம், அதனால மாடு இந்த ரேட்டு தான் தெரியும். அங்கே கேட்டால் இதே கலரு இதே சைஸு சென மாடு இன்னும் 10 நாள் ஈயனும் அது 58 ரூபா சொல்லி 50,000 விளையாடிட்டுட்டாங்க.
ம் ம்
அதனால அங்கே வாங்காமல் இங்கே சந்தைக்கு வந்துட்டோம்.
வாங்கி.
ஆ ஆய் அப்படியே நிக்கட்டு, அப்படியே அப்படியே.
கிர் கிராஸ் என்ன?
கிராஸ் தான்.
கிர் கிராஸ் இன்னைக்கு சந்தையிலே நல்ல டிஃப்ரெண்டான நல்லா கலக்கிட்டு இருக்கு மாடு. என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன 75 ரூபா சொன்னேன்.
75 சொல்ற விலை.
ஆமாம்,
கேள்வி எதுவும் கேட்டாங்களா?
கேட்டாங்க, எல்லாம் குறைச்சி கேட்காத கொடுக்கல.
பக்கத்துல கூட வரலையா?
ஆமாம்,
என்ன விலை வந்தா கொடுத்துருவேன்னா ஒரு விலை, இந்த விலைக்கு கீழே குறைக்க மாட்டேன்.
70னா கொடுத்துருவோம். இரு.
70 வந்தா கொடுத்துடலாம்.
ஆ,
நல்ல தரப்பா இருக்கு. இதுக்கும் போட்டுக்கலாமா காளைக்கும்?
அது போட்ட தாய் மாடு.
அதுல உள்ளது தானே. இது கிரில வித்தியாசமான கலரு என்ன?
ஆமாம், இந்த கலர் எங்கேயும் கிடைக்காது,
இந்த கலரு வந்து கிரில பார்க்க முடியாது, கிடைக்காது, பார்க்க முடியாது. பெரும்பாலும் நம்ம கிரில இந்த செவலை இதை தான் பார்ப்போம். அதிகபட்சம் இந்த மாதிரி கலர் கிடைக்காது.
சிவல தான் இருக்கு. இந்த மாதிரி கலர் கிடையாது. ஆமாம்.
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? மாடுகள் வரத்து எப்படி இருக்கு?
மாடு அதிகமாக வந்திருக்குண்ணே, அதிகமாக வந்துருக்கு.
மாடு அதிகமா வந்திருக்கு.
சம்சாரி கம்மி.
எப்படி காளை மாடுகளா பசு மாடுகளா?
பசு மாடு களை மாடு எதுவும் களை மாடு கூட கம்மி தான், பசு மாடு தான் அதிகம். பசு மாடு கறி மாடு அதிகம் வந்து.
அதிகமா வந்திருக்கு. சரி, இந்த சந்தையோட சிறப்பு சொல்லுங்க. லோ பட்ஜெட்ல மாடு வாங்கிடலாம்னு சொல்றாங்களே,
ஆமாம், லோ பட்ஜெட்டில் பார்த்து வாங்கணும். நம்ம பார்த்து மாட்டை பற்றி அனுபவம் உள்ள ஆள் பார்த்து வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கலாம்.
ஆமாம், மாட்டில் அனுபவம் இருக்கணும். சும்மா வந்து எல்லாரும் வாங்கினா கூட குறைய வச்சு எல்லாரும் பேசி விற்றுருவாங்க. நம்ம அனுபவம் இருந்தால் நல்ல மாடு பார்த்து குறைச்சி வாங்கலாம்.
இன்னைக்கு எவ்வளவு மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் ஒரு ஆள் கேட்டிருக்காப்புல, தெரிஞ்சவங்க கேட்டிருக்காங்க.
முகத்தை காட்டுங்க. நல்ல சித்து மாடா இருக்கா? ஏன் பெரிய சைஸ் மாடு வாங்க மாட்டேங்க?
சித்து இதான் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி வளர்த்த மாதிரி வளர்க்க இல்லையா ரைட்டு. பெரிய மாடுனா இற ரொம்ப சில்லுபடி ஆகும், விலையும் கூட வரும். இதுன்னு விலையும் தரமா இருக்கும். மாடு கறவை நல்லா கறக்கும்.
கறக்கும்னா இதெல்லாம் எப்படி கிராஸ் பிரீடு தானே?
காம்பாடி நல்லா பூங்காம்பு. ஆமா, இருபறை தான் சிந்துல.
இருபிறவி.
ஆமா, கண்ணுட்டி போட்டா கண்ணுட்டினேன்.
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆமா,
ஒரு 4 மாசம் இருக்குமா?
4 மாசம் இருக்கு, ஒரு 2.5 மாசம் இருக்கும். ஈத்து 2000 இல்லை 3000 இருக்கும். பல்லு அரைக்கடை தான் முளைச்சிருக்கு.
2. நீங்க
அவங்க 4.5 4.5 இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி,
அவரு நம்ம ஒரு 3.5 தப்பு இல்லாமல் இருக்கும்.
உங்க கணக்கு 3.5 இருக்கும்.
3.5 தப்பு இல்லாமல் இருக்கும். 3.5 கன்ஃபார்மாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நல்ல கைப்பழக்கத்துக்கு நல்லா இருக்கா?
மாய் காம்பு வைக்கலாம் வைக்கலாம். கை வைங்க, ஒன்றும் செய்யாது. கலைமை ஒழிஞ்சு உதயாது. சும்மா கை வைங்க, கை வைங்க, ஒன்றும் செய்யாது.
வா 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 வா.
உதையெல்லாம் செய்யாது.
கைப்பழக்கத்துக்கு நல்ல மாடு.
ஆமாம்,
நம்மளே வச்சு பார்த்தாச்சு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி குறைச்சு வாங்குனீங்க?
35 ரூபா சொன்னாங்கன்னா 29 வாங்க.
29
9. ஆமாம், இல்லை 35 சொன்னது 29 வாங்கிருக்கு.
சொன்னது. சரி, 29ன்னு வாங்கியிருக்கு.
ஆமாம்.
சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது 35,000 சொன்னா 30,000 வாங்கியிருக்கு.
ஓகே, அந்த மாடு அண்ணாச்சி, அது என்ன ரகம்?
அது சிந்து கிராஸ் இருபிறவி. அது
இருபறவை. இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
4 மணி 7 8 பால் இருக்கு.
7 இருக்கும்.
ஆமா,
இதெல்லாம் எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்லையா பண்ண வளர்ப்புலையா?
மேய்ச்சல் இருக்கு, எங்கிட்ட இடமும் இருக்கு, பாக்காக்கு எல்லாமே இருக்கு.
இருக்கு. எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
எங்கிட்ட 10 மாடு கிடக்கு.
எப்படி மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
லாபம் நல்லா பார்த்தா லாபம் தான். சொந்த பண்ணதுக்கு நல்லா பார்த்தா லாபம் தான்.
நம்ம இறங்கி பார்க்கணும்.
ஆமா, சும்மா நம்ம போட்டு போட்டு போனோம்னா அப்படிதான் இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க இப்போ?
எங்கிட்ட 10 மாடு இருக்கு.
10 மாடு. ஒரு 10 மாடு வளர்த்தா எவ்வளவு, எப்படி எவ்வளவு ஒரு மாசம் வருமானம் எப்படி கிடைக்கும் அண்ணாச்சி?
அது 10 20 ரூபா 30 ரூபா கிடைக்கும்.
30 ரூபா கிடைக்கும், கூலி கிடைக்கும், சம்பளம் இருக்குது.
கூலி கிடைக்கும், நல்லா பார்த்தா கிடைக்கும்.
சரி, பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 20 லிட்டர் இருக்கும்.
கெட்டு பால் கிடக்குமா? பால் அடிச்சுட்டுலாம் இருக்கு. பரவாயில்லையா, மேலப்பாளையம் சந்தைக்கு 15 லிட்டர் மாடு பால் வருது. சரி, வாய் பக்கத்துல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி?
விலை 40 ரூபா.
40,000. 15 லிட்டர் பால் மாடு 40,000.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? என்ன மாவட்டம், எந்த ஊரு, உங்க பேரு?
திருநெல்வேலி மாவட்டம் பொட்டல் எனக்கு ஊர்.
ம் ம் சரி.
என் பேர் ரஞ்சித்குமார். நான் மாடு வாங்க வந்திருக்கேன்.
எத்தனை மாடு பிளான் பண்ணி வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான்
அந்த மைக் வச்சுக்க.
ரெண்டு மாடு வாங்கணும்னு வந்தேன், ஒரு மாடு தான் வாங்கணுன்ட்டு வந்தேன்.
அமைஞ்சது.
ஆமாம், அது பிடிக்கலை மாடு.
ஏன் இன்னொரு மாடுக்கு அமையலையா, பிடிக்கலையா? மாடு பிடிக்கல.
ஆமாம்,
சரி சரி சரி. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க.
எது
இது எப்படிப்பட்ட மாடு, ஏன் பிடிச்சி வாங்கியிருக்கீங்க?
இது எனக்கு வந்து நல்ல கெச்சப்பு மாடு. இது நல்லா மாடு நல்லா இருக்கும். அதனால ஒரு விரும்பி வாடல் தான். ஆனால் வாடினா மட்டும் வந்து தேத்திடலான்ட்டு வாங்கி அந்த இதில் தான் வாங்கி தேத்திடலாம்.
தேத்திக்கலாம் அந்த மாதிரி தான். ஆனால் வாடுனதை தேத்திடலாம். கொஞ்சம் நல்லா இருக்கிறது போய் மெலிஞ்சு போயிடும்.
ஆமாம்,
ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
இது 2000 எண்ணி இருக்குண்ணே.
சரி, இந்த மாடு பார்த்து வாங்குறதுல எண்ணெயெல்லாம் இப்போ புதுசாக ஒரு ஆள் வராங்க சந்தையில, எண்ணெயெல்லாம் பார்த்து வாங்கணும்.
ஆ, இது வந்து சுழி பார்க்கணும், அப்புறம் கால் கை சுத்தம் இருக்கான்னு பார்க்கணும், பல்லு பார்க்கணும், இதுகளை பார்த்து வாங்கணும்.
உங்க அனுபவத்தில் சொல்லுங்க. ம் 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 வாங்கணும்.
ஆமாம்,
சுழினா என்ன சுழி மெயினாக இருக்கணும், இருக்கக்கூடாது, இது பார்த்தீங்களா?
இப்போ
எது? அந்த நடுவுல ஒரு சுழி
அந்த குறுக்கில் 2 சுழி இருந்தால் ஆகாது.
ஆகாது, ஒன்று இருக்கணும்.
ஆமாம், வாலில் அதே மாதிரி சுழி இருக்கக்கூடாது. ஆமாம், அப்புறம் நெத்தியில் அதே மாதிரி 2 சுழி இருக்கக்கூடாது.
ரெண்டு இருக்கக்கூடாது நெத்தியில.
ஆமாம், பார்த்தா போதும்.
இது மட்டும் பார்த்தா போதும். சரி, இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
இப்போ நாங்கள் அதை சொல்லி வாங்கலை.
இல்லை, நீங்க உங்க கணிப்பு இருக்கும்ல?
எங்க கணிப்பு வந்து 2 2
2 2 லிட்டர் 4 இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
Right right. என்ன விலை சொன்னாங்க? எப்படி விலையை குறைச்சி வாங்குனீங்க?
30 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 20 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
சரி, 10,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
கரெக்ட் தானா? இல்லை.
மாடு நம்ம பிள்ளை மாதிரி, பிள்ளை எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரி தான்.
அந்த மாதிரி பார்க்கணும். என்ன?
ஆமாம், பிள்ளை எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரி. பிள்ளைய வாட விட்டா அதே மாதிரி மாடு வாடிக்கணும்.
29,000. நாட்டு மாடு என்னண்ணா? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணா? காளைக்கண்ணு. பால்லாம் எவ்வளோ இருக்கும்னு சொன்னாங்க. நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 4 லிட்டர் இருக்கும்.
4 லிட்டர் எதிர்பார்க்க. என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது? முடிஞ்சது 24. 24 காளைக்கண்ணு. 24. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க?
3.5 வரும்.
3.5 3.5 7 லிட்டர் வரும். என்ன?
ஆமாம்,
ஆமாம், நாங்கள் போய் தீவனம் வைக்கிறதுல தான் இருக்கு.
ஆமாம், தீவனம் வைக்கிறது.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
2
22,000. பசுவும் கண்ணும். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்க.
காளைக்கண்ணு. இது போட்டு ஒரு மாசம் இருக்குமா? அதுக்கு கீழே தான் இருக்குமா?
3 மாதம் இருக்கும்.
3 மாச கண்ணு. என்ன பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? எத்தனாவது ஈத்து?
ஈத்தெல்லாம் இங்கே பால் அவன் சொன்ன பால் இருக்கு.
சொன்ன பால் எவ்வளோ சொன்னாங்க?
அவன் 2 நேரத்துக்கு 6 லிட்டருக்கு 6 எப்படி இருக்கும்?
6. 2 நேரத்துக்கு 6 சொன்னாங்க. நீங்க எதிர்பார்க்கறது 4.
4.
2 லிட்டர் குறைச்சி தான் எதிர்பார்க்கணும். இந்த மாடு வாங்குறதுக்கான காரணம் என்ன?
வீட்டில் பால் கொடுக்கணும்ல.
சரி
மாடு 3 மாடு கறந்தா மாடு பால் வச்சு வீட்டில் யார் கஞ்சி தருவா?
சரி. அது
பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கான் அப்படியே. அவன்கிட்ட போய் எனக்கு அதை ஒரு 10 பேர் தேவைன்னா காய் பிடிக்க போகலாம். பிடிக்க முடியுமா ஐயா?
சரி சரி. உங்க வயசு என்ன?
77.
77லயும் புதிய முயற்சி.
கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் தந்திருக்கார்.
சிலர் 60 வயசுலேயே 58 வயசுல ரிட்டையர்ட் ஆயிட்டு சரி போதும்னு உட்காடுறாங்க.
50 காலம் கொண்டுருவேன் முத. இப்போ முடியாது. நானே எங்கள் வீட்டுக்காரி ஓடு மட்டும் ஓட முடியல.
சரி, நம்மளால முடிஞ்ச வரைக்கும்.
அதுக்கு வேலை இருக்குது, அந்த வேலை தீரணும்.
என்ன விலைக்குன்னா முடிஞ்சது? தெரில. 40,000. என்ன விலைக்கா முடிஞ்சது? 31.5. நல்ல வித்தியாசமான கலரா இருக்க. தீர்றாப்புல வந்துச்சு, தீரல.
அண்ணா கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா?
காளங்கண்டு.
காளைக்கண்ணு. போட்டு 2 நாள் இருக்குமா? ஒரு நாள்?
3 நாள் ஆகுது.
3 நாள் ஆகுது காளைக்கண்ணு. குட்டை ரக மாடுகள் இதெல்லாம் தமிழ்நாட்டோட ஸ்பெஷல். இதெல்லாம் எத்தனாவது ஈத்து இருக்கும்?
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து காளைக்கண்ணு.
காளங்கண்டு.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
30 ரூபா சொன்னேன்.
30,000. சரி, கேள்வி எதுவும் வந்துச்சா பக்கத்துல? வரலையா?
கேள்வி இன்னும் வரல.
வரல, யாரும் விரும்பி வரல.
வரல, யாரும் வரல.
இந்த குட்டை ரக மாடுகளோட சிறப்பு எனக்கு சொல்லுங்களேன்.
சிறப்பு என்ன, வீட்டில் வீட்டு பாலுக்கு வளர்க்கலாம்.
நல்லா இருக்கும்.
வீட்டுக்கு, ஆமாம். அதாவது குழந்தைகளுக்கு நல்லதுன்னு சொல்லி வீட்டு பாலுக்கு மட்டும் வாங்குவாங்க.
வீட்டு பாலுக்கு 4 லிட்டர்னா அந்த குழந்தைகளுக்கு போதும்.
கன்றுக்கு 2 லிட்டரு, வீட்டுக்கு 2 லிட்டரு. குழந்தைங்களுக்கு வியாதி எதுவும் வராது, நோய் நொடிகள் வராது.
வராது,
வியாதின்னு எந்த வியாதியும்.
இன்னும் விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா எவ்வளவு சொல்றீங்க?
ஒரு 28 ரூபா 29 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
28,000 வந்தாலும் கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவேன்.
ராதாபுரம். இந்த ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ராதாபுரம். ஒரு ரெண்டு ஒரு மூணு பசுமை.
அதெல்லாம் வித்தாச்சா? என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், 75 ரூபா சொல்லு.
ரெண்டும் சேர்த்து 75,000.
ஆமாம், 65 ரூபா கேள்வி.
சரி, கேட்ட விலை
65.
65 வரைக்கும் கேட்டிருக்காங்க. உடலை இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
70 ரூபான்னா கொடுக்கும்.
70 ரூபான்னா இந்த ரெண்டு மாட்டையும் விட்டுறலாம்.
பல் இப்போ தான் பல் சேருது.
பள்ளி சேருது. இது என்ன வேலைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க? எப்படி
உழவு முறை வண்டி எல்லாம் சகல வேலைக்கும்.
சகலத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். வாங்கினா நல்ல யூஸ் தான். என்ன 25, 25,000.
ஆ எஸ்.
பால் எவ்வளோன்னு சொன்னாங்க? பால் காலையிலையும் சாயங்காலம் 10 லிட்டர் பால், 25,000 விலை. அப்போ குறைச்ச விலை எவ்வளவு, சொன்ன விலை எவ்வளவு? 33 சொல்லி 25க்கு வாங்கியிருக்கேனே. அமைஞ்சிட்டு என்ன விலை சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி அமைஞ்சது?
அது 35 சொன்னாப்புல.
சரி,
இப்போ கம்மியான ரேட்டுக்கு அமைச்சு 30 கூட முடிச்சாச்சு.
29,500க்கு முடிச்சாச்சு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. என்ன காரணம் நினைச்சு மாடு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கியிருக்கீங்க?
பால் மாடு கண்டிப்பாக கொடுக்கணும். கண்ணம்மா பால் கரண்ட் தான் மாடு கொடுக்கும்.
ஓ, கண்ணுக்குட்டியை செக் பண்ணீங்களா?
ஆமாம், எல்லாம் ஆசை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட கண்ணுக்குட்டி தான்.
எல்லாம் கண்டு
எப்படி செக் பண்ணணும்? கண்ணுக்குட்டியை செக் பண்ணணும்.
கண்டி குடிக்க விட மாடு இப்படி விட்டு குடிக்க விட மாடு கொடுக்கலாம்.
ஓகே. என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காலங்கண்ணு. காலங்கண்ணு காலங்கண்ணு.
காளைங்கன். சரி, எவ்வளவு சொன்னாங்க?
33 ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்ச விலை 30,000.
30,000.
ஒரு காலக்கண்ணு பசுமாடு, கிரு கிரு டைப்பு நல்லா இருக்கு. விலை தீர மாட்டுக்கு. என்ன விலை சொல்றாங்க, என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரியல, என்ன விலை கேட்கறாங்கன்னு தெரியல.
ஏன்னா இது என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு இந்த மாடு?
இது 30.
மாடும் கண்ணுக்குட்டியும் 30,000. 30,000. அது 32. 30,000 32. பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு இருக்காங்க இதுக்கு? 8 லிட்டர்.
ஆமா, இதுக்கும் அப்படித்தான் சொல்லுவாங்க.
அதுக்கு இதுக்கு
7 லிட்டர் வரும்.
நீங்க எதிர்பார்க்கறது அதை விட ஒரு லிட்டர் கம்மியாக கூட எதிர்பார்க்கலாம்.
அதுக்கு குறையா தான் இருக்கும்.
சரி சரி.
நல்ல மாடு. என்ன
களியக்காவிளை
களியக்காவிளை மார்த்தாண்டம். ஓகே, உங்க ஏரியாவுக்கு இப்படிப்பட்ட மாடு தான் செட் ஆகுதுல்ல?
ஆமா.
HF.
ஆ,
சரி, பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் 20 லிட்டர் இருக்கும்.
கெட்டு பால் கணக்குமா? பால் அடிச்சிட்டுலாம் இருக்கு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு 10-15 லிட்டர் இருக்கும்.
பரவாயில்லையே, மேலப்பாளையம் சந்தைக்கு 15 லிட்டர் மாடு பால் வருது. சரி, வாய் பக்கத்துல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி? அண்ணாச்சி எவ்வளவு சொன்னாங்க சொல்லுங்க. விலை விலை 40,000.
விலை 40 ரூபா. ம்.
15 லிட்டர் பால் மாடு 40,000. யார் அண்ணாச்சி உள்ளதா? வியாபாரி. ஓகே, எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி? ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ஒரு 4.
4 ஈத்து இருக்கும்.
ஆ, நாங்க வாங்கின 4-5 எண்ணம் வாங்கினேன்.
நீங்க எத்தனை மாடு வாங்குனீங்க?
வண்டி லோடாகி போயாச்சு.
எல்லாம் ஃபுல் ஆயிட்டு. சரி, நன்றி.
எல்லாம் ஃபுல்லாகி போயாச்சு.